ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
நேற்று விஜய் புதுச்சேரியில ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. அதுல பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 10ல இருந்து 12 நிமிடங்களுக்குள்ளதான் அந்த பேச்சு இருந்திருக்கு. சிறப்பு அம்சங்கள் என்னன்னா, அவரால் பஞ்சுவாலிட்டி காப்பாற்ற முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாரு.
ஆமா.
நீங்க அந்த பேச்சையும் அங்க நடந்த நிகழ்வுகளையும் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த பேச்சு என்னங்க, அவரு எழுதுனத வாசிச்சிருக்கிறாரு. அந்த பேப்பர் கூட ரொம்ப விசிபிளா தெரியுது. எழுதுனத வாசிச்சிருக்காரு.
தெரியுது.
அதுல பிரதம மந்திரி கெட்டிக்காரரு. அவரு இதுல வந்து எழுதுனத வாசிக்கிறாருன்னு சொல்லி வெளியில தெரியாத அளவுக்கு சாமர்த்தியமா பேசுவாரு. ஆனா இவர் வந்து அத வெளிப்படையா காமிச்சிருக்காரு ஒண்ணு.
அது LED ஃபெசிலிட்டிஸோடு கூடிய ஒரு டெலிபிராம்டர் தேவைப்படுது இல்ல சார்?
அடுத்து
அந்த மாதிரி
அதான் சொல்றேன். அதாவது அந்த மாதிரி டெலிபிராம்ப்டர்லாம் வச்சுக்கிட்டு தானே பிரதம மந்திரி பொதுக்கூட்டத்திலையும் பேசினாரு. 2014ல. இவர் இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும் போல. அடுத்து வந்து ரேஷன் கடையே இல்லைன்னு சொல்லி பேசியிருக்காரு. அவுடேட்டட் இன்ஃபர்மேஷன் வந்து எழுதி கொடுக்குறவங்க கொடுத்துட்றாங்க. அது இவருக்கு எம்பராஸ்மெண்ட் ஆகும். பல பேர் வந்து ரேஷன் கடை இருக்கு இருக்குன்னு திரும்ப திரும்ப பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, இவங்க வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இந்த QR கோடு இதுல எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து புரியலையா, அல்லது கரூர் சம்பவத்தை பார்த்து இது பண்ணிக்கிறாங்களா, அல்லது போலீஸ் ஸ்ட்ரிக்டாக இருந்ததுனால வயசானவங்க, பெண்கள், குழந்தைகள் இவங்களெல்லாம் வந்து அனுமதி, இது ப்ரெக்னென்ட் விமன், பெண்கள், குழந்தைகள்லாம் அனுமதிக்காததுனால கூட்டம் வந்து குறைஞ்சி போச்சான்னு தெரியல. ஆனால் இவ்வளோ கம்மியான கூட்டம் வந்தாலுமே அந்த அன்ரூலி பிஹேவியர் அப்படி தான் இருக்குது. அது புசியானதுட்டு ஆரம்பிக்குது, கீழே இருந்து ஆரம்பிக்குது, மேல இருந்து ஆரம்பிக்குது. இப்போ எஸ்பிட்ட போய் உங்க QR கோட்ல வந்து 2 பேரும் அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டார். அந்த SP, that lady was very strict. இல்லை பண்ண முடியாது, don't try to tinker with this ப்ரொசீஜர்னு சொல்லி ரொம்ப க்ளீனாக சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் மொத்த தொங்க போட்டு போயிட்டு இது எல்லாமே வந்து இதில் காணொலியில் பார்க்குறோம் நம்ம. அடுத்து தொண்டர்கள் வந்து மரத்தில் ஏறுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, வழக்கம் போல் என்ன செய்யறதோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படி இதை கண்ட்ரோல் பண்ண போறாங்கன்னு தெரியல. இது
இல்ல, கூட்டம் குறைவா இருக்குன்னு சொல்றீங்களா சார்? அது வந்து கரூரோட இதை ஒப்பிட்டு பார்த்துட்டு பேசுனா, கரூர்ல ஒரு 6-7 மணி நேரம் டிலே பண்ணி வந்தாரு. இங்க கரெக்ட் டைமுக்கு வந்துட்டாரு. அவர் கரெக்ட் டைமுக்கு எல்லா ஊர்லயுமே வந்திருந்தால் இப்படித்தான் கூட்டம் இருந்திருக்கும். அவங்க ஆர்கனைஸ் பண்றாங்க. அந்த கூட்டமும் வரலங்கிறதுனாலதான் ஒரு பாசுக்கு 2 பேர் விடுங்கன்னு கேட்டது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குமோ? அதெல்லாம் இப்படித்தான் ஆர்கனைஸ் பண்றாங்க. ஆனா ஆர்கனைஸ் பண்றது தெரியாம பண்றாங்க. மற்ற கட்சிகள்லாம் காசு கொடுக்குது, பாட்டில் வாங்கி கொடுக்குது, கூப்பிடுது, கூட்டம் கூட்டுது.
எல்லாமே
இவருக்கு தானாக வந்த கூட்டம்னு ஒரு இமேஜை பில்ட் பண்றாங்க. ஆனா இப்படித்தான் ஆர்கனைஸ் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு தோணுது. இந்த கூட்டத்துக்கும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில இருந்து புதுச்சேரிக்கு போயிருக்கிறாங்க. ஆனா புதுச்சேரியில உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கூட்டம்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
அதாவது பணம் கொடுத்து தான் ஆட்களை கூட்டிட்டு வர்றாங்க பல அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறது உண்மையாக இருந்ததுன்னா, இவருக்கும் பணம் கொடுத்தா தான் கூட்டம் வரும்போது தான் தெரியுது இந்த தானாக வந்த கூட்டம் கம்மியாக இருக்கிறத பார்த்தா. அப்போ எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஆனால் நான் வந்து இதை பார்க்கணும், ஈரோடா செங்கோட்டையன் இது எந்த ஊரில் அந்த மீட்டிங்கை பார்க்கணும்.
ஆமா ஆமா.
ஏன்னா அங்கே வந்து கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண தெரிஞ்ச ஒருத்தர் செங்கோட்டையன், ரொம்ப ஆழ்ந்த அனுபவம் உள்ளவர். அவர் எப்படி பண்ணுறாருன்னு சொல்லி பார்க்கணும். 75,000 பேர்னு சொல்லியிருக்காங்க. இது செங்கோட்டையனுக்கு வந்து ஒரு வாழ்வு ஆதார பிரச்சனை மாதிரி இருக்குங்கிறனால அவர் ரொம்ப ஈடுபாட்டோட செய்வார். Let's wait and see. 18ஆம் தேதி நினைக்கிறேன், 16ஆம் தேதின்னு சொல்லிட்டு 18ஆம் தேதி மாற்றி.
இல்ல, அந்த ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட்ங்கிறது வந்து உண்மையா? நான் அது அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு நான் துணை முதலமைச்சரோட ஒரு மீட்டிங்ல பேசும்போது கூட இப்படிலாம் சொல்லுவாங்க, ஆனா நீங்க அதை கணக்கிலேயே எடுக்காம நீரில் மீனாக மக்களோட இருக்கணும்னு விரும்புறோம் அப்படின்னு பேசினேன். ஆனா இவர் நேர் அது எதிராக ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட்ங்கிறத நிரூபிக்கிற மாதிரி முகத்தை காட்டுறதுக்கு கூட லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணி டீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இப்போ தொடர்ந்து வர தொடங்கியதற்கு பிறகு கூட்டம் வர்றது குறைஞ்சு போச்சா? அந்த அந்த சேயிங் ரைட்டா?
இல்லை, ஒரு கூட்டத்தில் குறைஞ்சு போச்சுங்கிறத வச்சு ஜென்ரல் கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. இது குறைஞ்சதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். நான் சொன்னபடி தொடர்ந்து 2-3 கூட்டங்கள் நடத்தட்டும், அந்நேரம் தான் நம்ம உறுதியாக ஏதாவது சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதான் ஒன்று உறுதி, திரையில வந்து பார்க்குறோம், அப்படி முஷ்டியை உயர்த்தி காமிச்சு ஒரு அடியில் 30 பேரை கீழே விழ தட்டுறதெல்லாம் பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்குது. ஆனால் நேரில் பார்க்கும்போது அப்படிப்பட்ட இது துள்ளல் இல்லைன்னு.
பல
ஆமாம்
டேக் எடுத்து அதுல ஓகே ஆகிற ஒரு டேக் தானே சார் திரையில வருது.
ஆமாம், அதுதான்.
இது லைவ் பெர்ஃபார்மன்ஸ் தான், அது ரொம்ப கஷ்டம் தானே.
But he is not a good speaker. என்ன சொல்லிக் கொடுத்தாங்க நல்லா பேசுறாரு. எழுதி கொடுக்கும்போது சினிமாவில் பேசுகிற மாதிரி ஏற்ற இறக்கத்தோட நல்லா பேசுறாரு. ஆனால் இதாக வந்து செல்ஃப் ப்ராம்ப்டிங்காக வந்து என்ன பேசுவாரா, மக்கள் கேள்வி கேட்டால் ஏதாவது பதில் சொல்லுவாரா, அதெல்லாம் பார்ப்பாங்க. அடுத்து வந்து தொடர்ந்து பார்ப்பாங்க ஜனங்கள்.
ஒரே டோன்ல தானே சார் இருக்கு. அது ஒரு மொனட்டனியாக.
ஆமாம், மொனோட்டனஸாக தான் இருக்குது. ஆனால் சில சமயங்களில் இந்த இதை பற்றி பேசும்போது நல்லா பேசியிருந்தார். அந்த பிஎல்ஓட்டை வந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க, இந்த அதை பற்றி பேசும்போது நல்லா அது வந்து ஏன்னா அது ஒரே டேக்கில் இல்லை, அது முதல்ல எழுதி கொடுத்துருக்காங்க, அது நிறையா இது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்ல
ஆனால் நல்லா பேசியிருந்தார்.
பேசியிருக்காங்க.
அதனால வந்து தொடர்ந்து பேசும்போது தான் தெரியும் இவருடைய இன்பார்ன் கெப்பாசிட்டி என்ன இருக்குது. இப்போ இது வந்து ஒரு வேடிக்கையாக வந்து சொல்லுவாங்க, எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் பேச்சு போட்டி வைத்தா யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு. அந்நேரம் அதுக்கு ரிசல்ட் என்னென்னா, ஸ்பீச்சு முதல்ல எழுதி கொடுத்துட்டா சிவாஜி ஜெயிப்பார், ஆன் the spot, அதாவது டைட்டில் முதல்ல எழுதி கொடுத்துட்டா சிவாஜி ஜெயிப்பார், ஆனால் ஆன் the spot title கொடுத்தா எம்ஜிஆர் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. Because MGR had the capability, என்ன இருந்தாலும் டக்குன்னு சொல்லி பேசக்கூடிய எபிலிட்டி வந்து அவர்கிட்ட இருந்தது. அது நிஜம்தான். இவர்கிட்ட அந்த எபிலிட்டி இருக்க மாதிரி தெரியல இது வரைக்கும். We should wait and see.
அதுக்கப்புறம் சார் காங்கிரஸ்ல விருப்ப மனு வாங்குறாங்கன்னு ஒரு செய்தி. அதாவது 234 தொகுதிகளில் உள்ளவர்களும் விருப்ப மனு கொடுக்கலாம் அப்படின்னு வாங்குறாங்கன்னு செய்தி. இந்த செய்தியை வச்சுட்டு ஃபோல் பிளேக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அது ரொம்ப இயல்பானது தானே. 20 தொகுதிக்கு விருப்ப மனு கொடுங்கன்னு சொன்னா அப்போ இதுதான் இவ்வளவு தொகுதி தான் அலாட் பண்ணிருக்காங்களாங்கிறது தெரிஞ்சு போகும். அதனால வாங்குறது எல்லாத்தையும் வாங்கணும். அதுல ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறவர்களை திரும்ப என்கேஜ் பண்ணணும். அதெல்லாம் ஒரு சரியான நடைமுறையாக ஒரு பக்கம் பார்த்தா தெரியுது. இல்ல வேறு தயார் நிலைக்கும் போகுதா அப்படிங்கிற கேள்வி வருது. எப்படி சார் பாக்க?
வேறு தயார் போகிறது செய்யலை. நீங்கள் சொன்னீங்க 20 இடத்துக்கு மட்டும் வாங்கினா 20 இடம் தான் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சிருமேங்கிறதுன்னு சொன்னீங்க. எந்த 20 இடங்கிறதும் தெரியாதே, எந்த 20 இடத்துக்கு கொடுப்பாங்க.
தெரியாது. ஆமா ஆமா.
அதனால எல்லாத்துலையும் வாங்குறதெல்லாம் பார்த்து நம்ம வந்து இது பண்ண வேண்டியது. அதாவது காங்கிரஸ் தலைமைக்கும் திமுக தலைமைக்கும் வந்து நல்ல உறவு இருக்கு. எந்த அரசியல் கட்சியும் தன்னுடைய லாபத்தை பார்க்கும். அப்போ தவெக கூட சேர்ந்தா இன்னும் அதிகமான இடங்கள் கொடுத்துருவாங்க, அதில் அதிகமாக ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்ததுன்னா இவங்க கீழே உள்ளவங்க அல்லது இடையில உள்ளவங்க இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஆளுங்க ராகுல் காந்திகிட்ட போய் திரும்ப திரும்ப சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை எதையும் நம்ம வந்து ரெஃப்யூட் பண்ண முடியாது. ஆனால் சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் ரெண்டு பேர் கூடயும் இவருக்கு ஸ்டாலினுக்கு உள்ள குட் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது it will matter mostly. ஏன்னா திமுகவை பற்றி சோனியா காந்திக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு அபிப்பிராயம் உண்டு. இவங்க வந்து ஒரு அலையன்ஸ் வச்சா அதில் ரொம்ப சின்சியராக இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து பல சமயங்களில் திமுக வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு.
இல்ல
இப்போ எம்ஜிஆர் ஒரு தரம் ப்ரூவ் பண்ணாமல் விட்டார். தஞ்சாவூர்ல வந்து கண்டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சரி சொல்லிட்டு அப்புறம் மொரார்ஜி தேசாய் சொன்னோன்னா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும்னு பேக் அடிச்சார். அதில் ரொம்ப நாள் he was in the bad books of Indira Gandhi. ரொம்ப நாள் ஒரு காலத்தில் இவங்க வந்தாங்க, இந்திரா காந்தி வந்தாங்க, வந்து அசம்பிளியில் உட்காந்து இது பார்த்தாங்க, இந்த கவர்மெண்ட் அக்கௌண்ட்ஸை பார்த்தாங்க. ஏற்கனவே ஒரு மணி நேரம் இருந்தபோது அந்த ஒரு மணி நேரமும் எம்ஜிஆர் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தார். அவர் முகத்தை கூட அவங்க திரும்பி பார்க்கல. அதிகாரிகளோடு மட்டும்தான் இது மட்டும் கான்வர்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அந்த ஹியூமிலேஷன் அப்படியே சகிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தார். ஆனால் எம்ஜிஆருக்கு தெரியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நல்ல ரிலேஷன் இருந்துச்சுன்னா தான் இந்த ஸ்டேட்ல நம்ம வந்து பத்திரமா இருக்க முடியுங்கிற அவருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. அதனால வந்து ரொம்ப அரும்பாடுபட்டு சென்ட்ரல் கவர்மெண்டோட மறுபடியும் தன்னுடைய ரிலேஷன் வந்து வச்சுக்கிட்டார். ஆனால் திமுக வந்து அவங்களோட அலையன்ஸ் வச்சதுக்கப்புறம் பெஸ்ட் எக்ஸாம்பிள் கர்நாடகாவில் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. அப்போ இங்கே வந்து ஹோசூரில் வந்து குடிநீர் திட்டத்தை வந்து அமுல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்நேரம் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த உள்ளாட்சி துறை அமைச்சராக இருந்தார்.
அமைச்சராக
அப்போ அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அருண் ஜேட்லி இவங்கெல்லாம் வந்து ஹோசூரே வந்து எங்களுக்கு சொந்தம், கர்நாடகாவுக்கு சொந்தம், அங்கே வந்து இவங்க இது மாதிரி ஒரு குடிநீர் திட்டம் பண்றாங்க அப்படின்லாம் பிரச்சனையை கிளப்புனாங்க. இப்போ அந்த நேரத்தில் வந்து மாநில உரிமைகளை காக்கணும்னு சொல்லிட்டு ஹோசூர் எங்களுக்கு சொந்தம், ஏன் பிரச்சனையை கிளப்புகிறீர்கள்னு சொல்லி கலைஞர் கேள்வி கேட்டிருந்தாருன்னா உடனடியாக வந்து அருண் ஜேட்லியும் பிஜேபியும் பார்த்தீங்களா நம்முடைய பிரதேசம் அவங்க பிரதேசம்னு சொல்றது யாரு, காங்கிரஸுடைய கூட்டாளி, அப்ப காங்கிரஸும் இது மாதிரி களவாணி இப்படிலாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் மிகுந்த நிதானத்துடன் மிகுந்த ராஜதந்திரத்துடன் கலைஞர் அமைதி காத்தார். ரியாக்ட் பண்ணவே இல்லை அவங்க பேசுனதுக்கெல்லாம். அதை காங்கிரஸ் வந்து ஆழ்ந்து கவனிச்சாங்க. அதை விட சிறப்பாக வந்து எப்படி தன்னுடைய நட்புத்தன்மையை வந்து காண்பிக்க முடியும். அதனால திமுக மேல அவங்களுக்கு அந்த நம்பிக்கை உண்டு. இவரே வந்து ஒரு தரம் வந்து திரு ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு, நாங்க யாரையும் போன்னு சொல்றதே கிடையாது. ஒரு நட்பு கட்சின்னு வந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து யாரையுமே போன்னு சொல்ல மாட்டோம். ஆனா எங்களை விட்டு போகணும்னு சொல்லி யாராவது முடிவெடுத்தாங்கன்னா அவங்களை தடுத்து நிப்பாட வேண்டாம், அது அவங்கவுங்களுடைய முடிவு. ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில காங்கிரஸ் வந்து போகும்னு நான் நம்பல.
2019, 2024 ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், மக்களவை தேர்தல்லையும் ரிசல்ட் கொடுத்திருக்கிறது இந்த எலெக்ஷன். கன்சிஸ்டன்டா ரிசல்ட் கொடுத்திருக்கிறது இவங்க தான்.
ஆமா, இவங்க தான்.
பர்சனல் ஈக்குவேஷன்ஸும் நீங்க சொல்றத போல ரொம்ப நல்லா இருக்கு. அவரு வேற யாரையும் நான் சகோதரர்னு குறிப்பிட்டதே இல்லை, அண்ணன் பிரதர்னு குறிப்பிட்டதே இல்லை, ஸ்டாலின் தான் சொல்றேன் எல்டர் பிரதர் அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு அந்த சென்ட்ரல் மெரிடியன் நடுவுல உண்டான சுவரை, சாலைகள்ல நடுவுல இருக்கக்கூடிய சுவரை தாண்டி குதிச்சு அந்த பக்கத்துல போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கொடுக்கிற வரைக்கும் அந்த சின்ன சின்ன நெகிழ்வான தருணங்கள் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல உறவுல சிக்கல் அப்படின்னு வர்றது வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் ரூமர் மில்ஸ் வேலை செய்துக்கிட்டே தானே சார் இருக்கு.
ஆமா, இன்னும் எடப்பாடி சொல்லிட்டு தான் இருக்காரு. எங்களுடைய என்டிஏ கூட்டணியில் பல கட்சிகள் வந்து சேர்கின்றன சொல்லிட்டு தான் இருக்காரு.
சரி.
2 மாசமா சொல்லிட்டு இருக்காரு. இப்ப ரிமெம்பர் கரெக்ட், அல்லது அதுக்கு மேல சொல்லிட்டு இருக்காரு. அவங்க யாரும் வரலன்னு காங்கிரஸ்ல இவங்க கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து இந்த கூட்டணியிலிருந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவங்க வந்த மாதிரி தெரியல. உடனே அடுத்து என்ன சொன்னார், கம்யூனிஸ்ட் கட்சியில அவங்க சொல்ற அளவுக்கு அவ்வளவு பலம் கிடையாது ஃபீல்டு அடுத்து ஆரம்பிச்சாரு. பாவம்.
அப்புறம் நேற்று மக்களவையில ராகுல் காந்தியினுடைய பேச்சு சார், அது கிட்டத்தட்ட சாதாரணமாக தொலைக்காட்சிகள்ல பேசுற ஃபோர்ட்ஸை விட கண்டென்ட்டும் கடுமையான வேகத்தோட கண்டென்ட்டும் சிறப்பான கண்டென்ட்டை அவர் பேசியதாக ஒரு ஃபீலிங். இன்னைக்கு அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கிறது தெரியல. ஆனா நேற்று அந்த உரை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, உரை மிகச் சிறப்பாக இருந்தது. நான் பல சமயங்களில் சொல்லியிருக்கேன்ல, பாரத் ஜோடோ நடத்தினதுக்கு அப்புறம் ராகுல் வந்து இந்தியா எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட பன்முகத்தன்மை உடைய நாடு, இங்கு எப்படி பல நூற்றாண்டுகளாக, ஏறத்தாழ 1000 ஆண்டுகளாக ஒரு கருத்தியல் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இது எல்லாத்தையும் பற்றி அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அடுத்து வந்து இந்த நாட்டில் வந்து ஜனநாயகத்தை கேடு செய்வதற்கான, ஜனநாயகத்தை வீழ்த்துவதற்கான முயற்சிகள் எப்படியெல்லாம் நடக்கின்றன அப்படிங்கிறத பற்றி அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். The pillars of democracy are weakened அப்படிங்கிறது வந்து சொல்றாரு. அதனால அவருடைய பேச்சில் தெளிவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. நிஜமாவே இன்னைக்கு இந்த நாட்டை சூழ்ந்திருக்கிற அபாயங்கள் என்ன அப்படின்னு பத்தி உணர்ந்திருக்கிறாரு. அப்படி உணர்ந்ததை ரொம்ப சரியா வந்து பேசவும் முடியுது அவரால்.
தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க இந்த வாக்கு திருட்டு நடத்தப்படுகின்ற வாக்கு திருட்டுங்கிறது தேச விரோத செயல் அப்படின்னு அவருடைய பேச்சை முடிச்சாரு சார்.
ஆமா, இவங்க தான் எதுக்கு எடுத்தாலும் தேச துரோகங்கிறாங்களே, உண்மையான தேச துரோக செயல் எதுன்னு சொல்லி காமிச்சிட்டாரு.
ஒரு
ராகுல் காந்தி பிஜேபி எதிர்த்து பேசினால் தேச துரோக செயல்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமா,
இன்னைக்கு எது உண்மையான தேச துரோகம்? இந்த நாட்டுடைய குடியரசு தன்மையை, ஜனநாயகத்தன்மையை குலைப்பதுதான் உண்மையான தேச துரோகம். பல தேச துரோகங்கள் இருக்கு, அதுல ரொம்ப பெரிய தேச துரோகம் இதுதான். நாட்டுடைய ஜனநாயகத்தையே காலி பண்ண முயற்சிக்கிறது. அதுக்காக இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு
ரொம்ப அடிப்படையான தேர்தல் சீர்திருத்தம் அப்படின்னு தேர்தல் சீர்திருத்தத்தை பற்றிய விவாதம் அது, உரையாடல் அது. ஆனா மிக அடிப்படையான தேர்தல் சீர்திருத்தத்தை பற்றி அங்க யாரும் பேசல. ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அந்த மாதிரி அடிப்படை மாற்றங்கள் குறித்து யாரும் பேசல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சிஸ்டத்துக்குள்ள இந்த சமீபகால மாற்றங்கள் எதனால வந்து இவ்வளவு மோசமாக ஓட்சோரி மாதிரி பேச வேண்டியது இருக்குங்கிற சூழலுக்கு காரணமான 2-3 விஷயங்களை அவர் ஹைலைட் பண்ணாரு. அதுல மேஜரா மிஷின் ரீடபிள் ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து ஒரு மாதத்திற்கு முன்னால கொடுங்க அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு. சிசிடிவி ஃபுட்டேஜை அழிப்பதற்கான அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய சட்டத்தை திரும்ப பெறுங்கள் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தினுடைய கட்டமைப்பு, இவிஎம் மெக்கானிசத்தை எங்ககிட்ட சொல்லுங்க, எங்களுக்கு காட்டுங்க, எங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கு அனுமதி கொடுங்கள் அப்படின்னு 3 விஷயங்களை கேட்டிருக்காரு. அந்த 3 விஷயங்களையும் எப்படி சார் பாக்குறீங்க?
3 விஷயங்களும் வந்து ஜனநாயகத்தை பலப்படுத்துவதற்கான விஷயங்கள் சொல்லிட்டாரு. ஜனநாயகத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையில் மிக தீவிரமாக இருப்பவர்கள் எப்படி இதை கவனிக்கப் போகிறார்கள்? சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. எனக்கு இப்ப என்ன, இப்ப பாருங்க, இந்த இண்டிகோ இதில் என்ன நடந்துச்சு? 4 நாள் வந்து யாரு எந்த கேடு கெட்டாலும் தங்களுக்கு கவலை இல்லைங்கிற மாதிரி அரசாங்கம் நடந்துகிட்டு இருந்துச்சு, இண்டிகோ நடந்துகிட்டு இருந்துச்சு.
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சமா வந்து மக்களுடைய கொந்தளிப்பு வந்து அதிகமாகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் இவங்க வந்து அதுல என்ன விஷயம்னு சொல்லி கேட்க வந்தாங்க. அது வரைக்கும் மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரியான கருத்துக்கள் ஜனநாயகத்தை பலப்படுத்துவதற்கான கருத்துக்களை பொறுப்பான ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லும் பொழுது இது மக்கள் மத்தியில சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு பெரிய போராட்டமாக மாற வேண்டும். Vox populi should raise its voice.
அதுவும் கூட 10% கட் பண்ணிடுறாங்க சர்வீசஸ் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு சார். அது இனிஷியலா ட்ரபிள் கொடுக்கும், அப்புறம் கஷ்டம் சரியாயிடுமா, இல்ல அது ஒரு மிகப்பெரிய அளவுல தொடர்ந்து பாதிக்குமா?
சார், 25% அவங்க சர்வீஸை கட் பண்ணியிருக்கணும். ஏன்னா மற்ற ஏர்லைன்ஸ் வந்து அந்த கேப்பில் நுழையிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ ஆகாஷ்னு சொல்லி ஒரு ஏர் சர்வீஸ் வந்தது, ஏர்லைன்ஸ் வந்தது. இவங்க எப்படி கெடுத்தாங்க தெரியுமா? அந்த இடத்துல வந்து ரொம்ப பெரிய ஃப்ளைட்ஸ் மாற்றி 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 விடுறது, அவங்களுடைய ஃப்ளைட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் விட்டு அவங்கள நொறுக்கிறது. அப்படி ஒரு ஏகாதிபத்தியத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இது என்ன சொல்றாங்க, இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பைலட்ஸுக்கு வந்து லாங் ஹாலாக இருந்ததுன்னா அவங்களுக்கு கொடுக்குற அலவன்ஸை விட இந்த ஷார்ட் ஹாலாக இருக்கிறதுல அலவன்ஸ் கம்மி, இந்த மாதிரியான டிஸ்பேரிட்டிலாம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்குள்ள பேசிக்க வேண்டியது. இந்த மாதிரி டிஸ்பேரிட்டிக்காக இவர் வந்து 75 வயசுல வந்து ஒருத்தர் வந்து ஏர்போர்ட்ல வந்து சொல்லுவாங்க, நீங்க 3 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டீங்க, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தவங்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவோன்னு சொல்லுவாங்க. அவர் டயபெட்டிக் பேஷண்ட்டு, அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாரு, உட்காரதுக்கு இடம் இல்லாம தவிப்பாரு. இதெல்லாம் இவங்களுடைய முட்டாள்தனத்தினால வர்றதா அல்லது இவங்களுடைய வேணும்னே செஞ்சதுனால வருதா? இதுல இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்கவங்கெல்லாம் வந்து மிக மிக பெரிய உத்தியோகத்துல கவர்மெண்ட்ல இருந்த 2 IAS officer, ஒரு ஏர் மார்ஷல் சீஃப், அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அங்க? இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ் எதுக்காக இருக்காங்க? They are not suppose to go along with management, they are suppose to advise the management.
நீங்க மொனோபொலி பத்தி பேசுனீங்களே சார், ஏகபோகம் பற்றி சொன்னீங்க. ஒரு குறிப்பிட்ட ஏர்லைன்ஸ்ல ஏர்லைன்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய ஏகபோகம் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் நாட்டுல, கிட்டத்தட்ட நாட்டையே ஸ்தம்பிக்க செய்யற மாதிரியான விளைவுகளை அது கொடுத்ததுன்னு பாக்குறோம் அந்த 4 நாள் நிகழ்ச்சியில. ஏர்போர்ட்ஸ் ஏகபோகமாக ஒருவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருது, துறைமுகங்கள் ஏகபோகமாக ஒருவருடைய கட்டுப்பாட்டுக்கு வருது, அல்லது பெரும்பான்மையான விமான நிலையங்களும் துறைமுகங்களும் கட்டுப்பாட்டுக்குள்ள வருதுன்னா அதுவும் இதே மாதிரியான ஒரு சூழலை என்றாவது உருவாக்கும் அப்படின்னு தான் அர்த்தம்.
நாய் தான் வாலை ஆட்ட முடியும், வால் நாயை ஆட்டி கொண்டிருக்கும் நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த தொழில் நிறுவனங்கள் இன்று அரசையே ஆட்டி படைக்கும் ஒரு நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த இண்டிகோ. கடைசியில் இண்டிகோ சொன்னதுக்கு இவங்க வந்து பணிஞ்சிட்டாங்க.
இண்டிகோ.
இன்னொரு 3 மாசம் டைம் கொடுத்துருக்காங்க.
முதல்ல இந்த இது வந்து இன்டர்நேஷனல் சிவில் ஆர்கனைசேஷன் இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு இது கொடுத்தாங்க, ஒரு நாம்ஸ் கொடுத்தாங்க.
ஆமா
6 மணி நேரத்துக்கு மேல நீங்க இவங்க வந்து பறக்க விடக்கூடாது, அவங்களுக்கு ஃபெட்டிக் வந்துடும் பைலட்ஸுக்கு வந்துன்னு சொல்லி கொடுத்த போது, இது we are a member of the ICAO. ஆனா இவங்க அதை கேட்கல. அதுக்கப்புறம் கேஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து கோர்ட் வந்து சொல்லிச்சு நீ இதை செஞ்சுதான் தீரணுன்றதுக்கு 2 வருஷம் டைம் கொடுங்கன்னாங்க. நான் கேட்குறேன், 2 வருஷம் டயத்துல இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லி கேட்க வேண்டாமா இந்த அரசு? ஏன்னா கையை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. டிஜிசிஏ வந்து இவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்காங்க. கடைசியில் இன்னொரு 3 மாசம் டைம் கொடுக்குறேன்னு இருக்காங்களே, அந்த 3 மாசத்துக்குள்ள இவங்களால வந்து 25% பைலட் வந்து ரெக்ரூட் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ உடனடியாக வந்து 5% 10% கட் பண்ணியிருக்காங்கல்ல, 25% கட் பண்ணணும். அடுத்து இவங்க சொல்றாங்க, நான் எது 65,000 ரூமோ 6,500 ரூமோ புக் பண்ணோங்கிறாங்க. லிஸ்ட் கொடுக்கட்டும், அந்த ரூம்ல யார் யாரெல்லாம் அனுப்பி வச்சீங்க, எந்த இவங்க பேசஞ்சர் அனுப்பி வச்சீங்க அப்படின்னு சொல்லி லிஸ்ட் கொடுங்க. அது மட்டும் இல்ல, பணம் ரீஃபண்ட் பண்றேங்கிறாங்களே, 6,000 ரூபாய் போட்டு டிக்கெட் வாங்கியிருந்து ரீஃபண்ட் பண்றாங்க. ஆனா இவங்க கேன்சல் பண்ணதுனால அடுத்த டிக்கெட் வந்து 32,000 ரூபா, 42,000 ரூபா, 52,000 ரூபான்னு போச்சு. அந்த பணம் யார் கொடுக்கறது? They are guilty, they should be booked.
சரி, 10% அல்லது 20% வந்து சர்வீசஸை கட் பண்ணிட்டா டிமாண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க சர்வீசஸ் குறையுது, சப்ளை குறையுது, அப்போ திரும்பவும் பிரைஸ் வந்து அதிகமாகத்தானே சார் செய்யும்.
இல்லைங்க, ஸ்பைஸ் ஜெட்டுக்கு வந்து அந்த லாட்டு கொடுக்கணும், ஆகாஷுக்கு வந்து கொடுக்கணும். They are ready. Even Air India இன்னொரு மோனோபோலி ஆகக்கூடாது இப்போதைக்கு.
sir மற்ற சர்வீசஸ கொடுக்கணும்.
ஏர் இந்தியா ஆமா, they are ready.
மற்ற சரி, அது ரொம்ப உள்ளுக்குள்ள இருக்கிற ரியல் பாலிடிக்ஸ் அங்கதான் வெளிப்படுதுன்னு நினைக்கிறேன். அந்த மொனோபொலியை என்கரேஜ் பண்ற பாலிடிக்ஸ் அதுலதான் வெளியில வருது. சார், இங்க மனிஷ் திவாரியும் பேசும்போது இன்னும் சின்ன சின்ன டிமாண்ட் உள்ள சேர்த்திருக்காரு. சின்ன டிமாண்ட் இல்ல, எதுவுமே சின்ன டிமாண்ட் இல்ல. 100% விவிபேட்டை ஒப்புகை சீட்டை எண்ணுனா என்ன எண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு.
என்னன்னு
செலக்ட் கமிட்டி, தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யும் குழுல அந்த இன்னொரு அமைச்சரை எடுத்துட்டு முன்னா உச்சநீதிமன்றம் சஜஸ்ட் பண்ண மாதிரி சிஜேஐ சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் நேற்று பேசும்போது ஹைலைட் பண்றாங்க. அந்த இரண்டும் இன்னைக்கு என்ன பதில் சொல்றாங்கிறத பார்க்கணும்.
இல்லைங்க, உச்ச நீதிமன்றம் அப்படி சஜஸ்ட் பண்ணல. திரும்ப திரும்ப தப்பா தப்பா சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, நீங்க கூடிய சீக்கிரம் வந்து ஒரு லா எனாக்ட் பண்ணுங்க, இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் எப்படி தேர்ந்தெடுக்கிறேன்னு அந்த லா அல்லது ரூல் அது கொண்டு வர்ற வரைக்கும் பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவரும் chief justice of the supreme கோர்ட்டும் இருக்கட்டும்.
ஆமா ஆமா, அதுவரை ஆமா
They were very very magnanimous. எங்களை போடுங்கன்னு அவங்க கேட்கல. ஆனா அந்த மெக்னானிமிட்டிக்கு நம்ம வந்து ரெசிப்ரோகேட் பண்ணியிருக்கணும் கவர்மெண்ட். அவங்க புது ரூல் கொண்டு வந்து சீஃப் ஜஸ்டிஸை கொண்டு வந்திருந்தா வெளிப்படைத்தன்மை, நம்பகத்தன்மை, இது ரெண்டும் தான் ஒரு டெமோக்ரஸி வந்து பலப்படும்.
சார். ஆமா சார், நாடாளுமன்றத்துக்கு ஒரு நல்ல சஜஷன் அந்த பக்கத்துல இருந்து வந்திருக்குல்ல சார். அது தீர்ப்பாக வரல, அதாவது ஒரு சஜஷனாக வருது, இடைக்கால ஏற்பாடாக வருது.
அதை ஒரு நல்ல சஜஷனாக எடுத்துட்டு நாடாளுமன்றம் அதை இன்கார்பரேட் பண்ணிருக்கணும்.
எடுத்திருக்கணும்.
ஆமா சரி,
ஆமா, எடுத்திருக்கணும். அவங்க இடைக்கால ஏற்பாடு சொன்னதை இடைக்காலத்துக்கு இப்போதைக்கு அவசரமா சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் கூப்பிடுறதுக்கு நாங்க சீஃப் ஜஸ்டிஸ் கூப்பிடுறோம். அது மட்டும் இல்ல, சுப்ரீம் கோர்ட் சொன்னபடி நாங்க ரூல் ஃப்ரேம் பண்ணும்போது சீஃப் ஜஸ்டிஸை ஒரு மெம்பரா நாங்க தொடர்ந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த அரசு வந்து நல்ல காரியம் பண்ணதா இருந்திருக்கும்.
சேர்த்துக்கிறோம்.
இவங்க எப்படி நல்ல காரியம் பண்ணுவாங்க? இவங்ககிட்ட போய் அதெல்லாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதுதான் சிக்கல்.
இந்த நல்ல காரியம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த சில செய்தி, அடுத்த 1-2 செய்திகளும் ரொம்ப முக்கியமானதாக வருது சார். நேற்று இம்பீச்மெண்ட் நோட்டீஸை நேற்று லோக்சபா ஸ்பீக்கர்கிட்ட, மக்களவை தலைவர்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க எதிர்கட்சிகள். அது அடுத்தடுத்த ப்ராசஸுக்குள்ள போகணும். இங்க வந்து விசாரணைக்கு வந்ததுக்கு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, டிஜிபி அந்த கலெக்டர், எஸ்பி எல்லாரும் அடுத்த டேட்ல, அடுத்த விசாரணை நாள்ல காணொலியில ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பாக வேகமாக செயல்படுகிறார். இங்க இம்பீச்மெண்ட்னு அவருக்கு எதிராக ஒரு செயல்பாடுகள் நாடாளுமன்றத்துல நடக்குது. இது பேரலா சினிமால கட் பண்ணி கட் பண்ணி காட்சிகள் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த டெவலப்மெண்ட் போகுது. வேற டைமென்ஷனுக்குள்ள இது நகருதா அப்படிங்கிற கேள்வியும் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
திரு சுவாமிநாதன் அவர்கள் நீதிமன்றத்தை அவமதித்தார்கள் என்று வழக்கை தொடர்கிறார். நாடாளுமன்றத்தில் 100 எம்பிக்கள் திரு சுவாமிநாதன் நீதியை அவமதித்தார் என்று வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அவ்வளவுதான்.
அது அப்படிதான் மாத்தி
இவர் நீதி அவமதித்தார்னு நான் நினைக்கிறேங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். இது வந்து சர்வே பில்லர்னு சொல்லி திரும்ப திரும்ப செய்திகள் வருதுல்ல. அப்ப ஒரு நீதிபதி என்ன செய்யணும்?
ஆமா.
அதை உடனே அக்செப்ட் பண்ணணும்னு நான் சொல்லலை. இதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிங்கன்னு சொல்லி ரெண்டு விதமா அதை பண்ண முடியும். ஒண்ணு, கவர்மெண்ட்டுக்கு சொல்லலாம், டாக்குமெண்ட்லாம் பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கன்னு. இல்லைன்னா பல சமயங்களில் கோர்ட் ஆஃபீஸர்னு சொல்லி ஒரு சீனியர் அட்வொகேட்டை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு கோர்ட் ஆஃபீஸர் அப்பாயிண்ட் பண்ணி நீ போய் விசாரிச்சு வந்து இங்க வந்து சொல்லுன்னு சொல்லலாம். எதுவுமே சொல்லாம நான் வச்சதான் வருஷம்னா இது இந்த நாட்டில் நான் திரும்ப திரும்ப இதுல எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் டிவி இன்டர்வியூலாம். இந்த நாட்டில் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், ஒரு பிரசிடென்டா இருக்கட்டும், ஒரு சீஃப் மினிஸ்டரா இருக்கட்டும், ஒரு ஜட்ஜா இருக்கட்டும், ஒரு சீஃப் செக்ரட்டரியா இருக்கட்டும், எல்லாருமே சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். யாருமே சட்டத்தை மேலானவர்கள் கிடையாது. சட்டம் என்ன சொல்லுதோ அது கீழே தான் யாருமே வேலை பார்க்கணும். அதை விட்டுட்டு நான் வச்சேன், நான் சொல்லிட்டேன், அதனால நான் சிஎஸ்எஃப் அனுப்புவேன், நான் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து மாநிலம் சம்மந்தப்பட்டதுக்கு பத்தி கவலைப்பட மாட்டேன். அது காரணம் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாநிலம் வந்து மாநில போலீஸ் வந்து தவறிடுச்சுன்னு சொல்லுவேன். எந்த அடிப்படையில சொல்றீங்க? நீங்க என்ன எஸ்பி உங்க பேச்சை கேட்கலையா, கமிஷனை கேட்கலையா, அப்ப உங்களுக்கு அதிகாரம் இல்லையா? இப்ப இவங்க வந்து இவருடைய பேச்சை கேட்கலன்னா இவருக்கு தான் அதிகாரம் இருக்கே to direct them to come and appear before him.
அதை அவங்கள வந்த உடனே கேள்வி கேட்கலாம்ல, ஏன் கேள்வின்னு சொல்லி. அதை விட்டுட்டு சிஎஸ்எஃப் அனுப்புறதுன்னா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிஎஸ்எஃப் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்கிறத தவிர அவங்களுக்கு வந்து காவல்துறை அதிகாரம் எதுவுமே கிடையாது, போக முடியாது.
கிடையாது.
இப்ப தியரிட்டிக்கலி வந்து இப்ப டாடாஸ் இவங்கெல்லாம் வந்து செக்யூரிட்டி கார்டு நிறைய வச்சிருக்காங்க. எல்லா பிசினஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் செக்யூரிட்டி கார்டு வச்சிருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல வந்து தன்னுடைய இவங்களை வந்து அனுப்புறாங்க. அந்த இடத்துல அங்க ஏதாவது இடைஞ்சல் இருக்குன்னு தெரிஞ்சா நம்மளால ஒரு 30 பேர் அனுப்பி விடியான்னு சொல்லலாமா? அதுக்கு இதுக்கு வித்தியாசமே கிடையாது.
எனக்கு அது ஒரு சந்தேகம் இருக்கு சார். நேற்று அந்த புதுச்சேரி கூட்டத்துல கூட விஜயினுடைய ரசிகர்கள் அல்லது அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தடுப்புகளை தாண்டி உள்ள குதிக்கும் போது அன்யூனிஃபார்ம்ல இருக்கிறவர் சின்ன கம்பு வச்சுக்கிட்டு அந்த பசங்களை அடிக்கிறார்.
<coughs>
அவரை வந்து விஜயோட பாதுகாப்பு வீரர்கள் அல்லது கட்சியில உண்டான கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு நியமிக்கப்பட்டவர்கள்னு சொல்றாங்க. அது செல்ல அடி அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதுக்கான அதை அப்படி கடந்து போகணுமா, இல்ல அதை வந்து லத்தி யூஸ் பண்றதுக்கு அதிகாரம் இல்லாதவர்கள் கையில கம்ப கொடுத்து அடிக்க சொல்வது எப்படி சரி?
அதிகாரம் இல்லாதவங்க. அதாவது
அது
கூட்டத்தை நெறிப்படுத்த வேண்டிய கடமை அந்த எஸ்ஓபியில் வந்து கிளீனா சொல்லியிருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட். கூட்டத்தை நெறிப்படுத்த வேண்டிய முதல் கடமை வந்து கட்சிக்குத்தான். அவங்க தங்களுடைய தொண்டர்களை வச்சு கூட்டத்தை நெறிப்படுத்தணும். இப்ப டிஎம்கேல ஏடிஎம்கேல அந்த கட்சி தொண்டர்கள் அவங்க வந்து கையில லாட்டி எடுத்து வச்சா போயிருக்காங்க. எத்தனை வருஷமா அப்படி நெறிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும், எல்லா கட்சியுமே வந்து தன்னுடைய கட்சி தொண்டர்களை என்கேஜ் பண்ண தான் செய்யறாங்க. லாட்டி எடுத்துக்கிட்டா போனாங்க. இது
ஜென்சி பத்தி பேசுறாங்க, ஆனா கற்காலத்துல உள்ள நடைமுறையெல்லாம் கடைபிடிக்கிறாங்களேன்னு தோணுது.
<laughs> ரொம்ப முன்னேறணும் அவங்க. இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
ஓகே சார், ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. வணக்கங்க. வணக்கம்.